Hey, hi, hello my friends. Welcome back to my channel. This is Jeevatheeran's cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையான புதினா சட்னி சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் அந்த கொத்தமல்லியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு துண்டளவுக்கு புளி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சட்னி கொஞ்சம் புளிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட பொடியாக கட் பண்ண தேங்காய் தேங்காய் பால் சேர்த்து, அந்த தேங்காய் வந்து உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகணும் அவசியம் கிடையாது. ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இது எல்லாத்தையுமே நல்லா இன்னொரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தோசை இல்லை இட்லி இது கூட வந்து நீங்கள் வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். புதினா வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ வீக்லி ஒன்ஸ் நம்ம புதினா துவையலோ இல்லை புதினா சட்னியாவோ பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.